வணக்கம். நீங்க டெய்லி யூஸ் பண்ற பொருள்கள் எல்லாம் ஏன் ஒரு மாதிரி இருக்கு, இன்னொரு மாதிரி இல்லைன்னு எப்போவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, நம்மள சுத்தி இருக்கிற இந்த பொருள்களுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். ஒரு சிம்பிளான கேள்வியிலிருந்து. ஒரு காரோட பம்பர் ஏன் பிளாஸ்டிக்ல இருக்கு, ஆனா அதோட ஃப்ரேம் ஸ்டீல்ல இருக்கு? இந்த ஒரு கேள்விக்கான பதிலுக்குள்ளதான் இன்ஜினியரிங்கோட மொத்த ரகசியமே அடங்கியிருக்கு. அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நாம முதல்ல மெட்டீரியல்ஸ் உலகத்தை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இன்ஜினியரிங்ல பயன்படுத்துற பெரும்பாலான மெட்டீரியல்ஸை ஒரு மூணு பெரிய குடும்பமா பிரிக்கலாம். இந்த மூணு தான் இன்ஜினியர்ஸோட முக்கியமான டூல்ஸ். முதல்ல மெட்டல்ஸ், அதாவது நம்ம ஸ்டீல், அலுமினியம் மாதிரி. இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காவும் ஸ்டிஃபாவும் இருக்கும். ரெண்டாவது பாலிமர்ஸ். சிம்பிளா சொல்லணும்னா பிளாஸ்டிக், ரப்பர் எல்லாம் இதுல தான் வரும். இதுங்க ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும், பலவிதமா பயன்படுத்தலாம். கடைசியா காம்போசிட்ஸ், கார்பன் ஃபைபர் மாதிரி. இது ஒரு ஸ்பெஷல் கேஸ், சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ்க்காகவே உருவாக்கப்படுறது. ஓகே, இப்போ இந்த மூணுல ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு எது கரெக்ட்னு எப்படி முடிவு பண்றது? அதுக்கு ஒவ்வொரு மெட்டீரியலோட தனித்தன்மையை, அதோட கைரேகையை நாம கண்டுபிடிக்கணும். அதை எப்படி பண்றதுன்னா, முதல்ல ஸ்ட்ரெஸ் அளக்குறோம். ஸ்ட்ரெஸ்னா ஒன்றும் இல்ல, ஒரு பொருள் மேல நீங்க ஒரு விசையை கொடுக்கும்போது அதுக்குள்ள எவ்வளோ அழுத்தம் உருவாகுதுங்கிறது தான்.
அடுத்து ஸ்ட்ரெயின். இது ரொம்ப சிம்பிள். அந்த ஸ்ட்ரெஸ் காரணமா அந்த பொருள் எவ்வளோ நீளுது, இல்ல அதோட ஷேப் எவ்வளோ மாறுதுங்கிறது தான் ஸ்ட்ரெயின்.
இப்பதாங்க அசல் மேட்ரே வருது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் ஸ்ட்ரெயினையும் ஒரு கிராஃப்ல போட்டோன்னு வைங்க, ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் ஒரு தனித்துவமான ஒரு கர்வ் கிடைக்கும். இதுதான் அந்த மெட்டீரியலோட உண்மையான கேரக்டரை காட்டுற அதோட கைரேகை.
இந்த Stress-Strain Curve அந்த மெட்டீரியலோட எல்லா ரகசியத்தையும் நமக்கு சொல்லிடும். அது எவ்ளோ ஸ்டிஃபா இருக்கு, எப்ப பெர்மனண்டா வளையும், உடையறதுக்கு முன்னாடி எவ்ளோ தூரம் நீளும், எவ்ளோ எனர்ஜி அது தாங்கும், இப்படி எல்லாத்தையும் இந்த ஒரே கிராஃப்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆனா ஒரு மெட்டீரியலோட கைரேகை இன்னொரு மெட்டீரியல்ல இருந்து ஏன் இவ்ளோ வித்தியாசமா இருக்கு? அதுக்கான பதில் நம்ம கண்ணுக்கு தெரியாத அதுக்குள்ள இருக்கிற அமைப்புல தான் ஒளிஞ்சிருக்கு. வாங்க கொஞ்சம் உள்ள எட்டி பார்ப்போம். இப்போ மெட்டல்ஸை எடுத்துக்கிட்டோம்னா அதுக்குள்ள இருக்கிற அணுக்கள் எல்லாம் ஒரு கிறிஸ்டல் மாதிரி ரொம்ப ஒழுங்கா அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். இந்த அணுக்களை ஒன்னா பிடிச்சு வைக்கிறது ஒரு ஸ்பெஷலான பாண்ட். அது ஒரு எலக்ட்ரான் கடல் மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். இந்த எலக்ட்ரான் கடல் தான் மெட்டல்ஸ ஒரே நேரத்துல ஸ்ட்ராங்காவும் அதே சமயம் வளைஞ்சு கொடுக்கிற தன்மையோடவும் வச்சிருக்கு. நம்ம ஒரு விசை கொடுக்கும்போது அந்த கிறிஸ்டல்குள்ள இருக்கிற சின்ன சின்ன குறைபாடுகள், அதாவது டிஸ்லோகேஷன்ஸ், ஈஸியா நகர்ந்து போகும். இதனால தான் மெட்டல்ஸ் உடையாம அழகா வளைஞ்சு கொடுக்குது.
இப்போது பாலிமர்ஸை பார்ப்போம். இது மெட்டல்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட். இதோட உள் அமைப்பை ஒரு கிண்ணத்துல கொட்டி வச்ச நூடுல்ஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க.
இந்த நீளமான சிக்கலான மூலக்கூறு சங்கிலிகள் ஒன்னோட ஒன்னு உரசிக்கிட்டு நகர முடியும். இதனால தான் பிளாஸ்டிக் எல்லாம் வளைஞ்சு கொடுக்குது. ஆனா இந்த நகர்வு ரொம்ப மெதுவா நடக்கும். அதனால தான் அதோட பிஹேவியர் நேரத்தையும் வெப்பநிலையும் பொறுத்து மாறுபடுது.
அந்த நோடல் சங்கிலிகள் எப்படி ஒன்னோட ஒன்னு இணைஞ்சிருக்குங்கிறத பொறுத்து பாலிமர்ஸ்ல ரெண்டு முக்கிய வகை இருக்கு. ஒன்னு தெர்மோபிளாஸ்டிக்ஸ். இதுல சங்கிலிகளுக்கு நடுவுல இருக்கிற பாண்ட் ரொம்ப வீக். அதனால இது சூடு பண்ணி உருக்கி மறுபடியும் வேற ஷேப்புக்கு மாத்தலாம், ரீசைக்கிள் பண்ணலாம். ஆனா தெர்மோசெட்ஸ்ல அந்த சங்கிலிகள் எல்லாம் பெர்மனண்டா ஒட்ட வைக்கப்பட்டிருக்கும். அதனால அது உருக்க முடியாது, சூடு பண்ணா செதஞ்சு போயிடும்.
கடைசியா காம்போசிட்ஸ். இது ரெண்டு உலகத்தோட பெஸ்டையும் ஒன்னா சேர்க்கிற மாதிரி. அதாவது ரெண்டு இல்ல அதுக்கு மேல இருக்கிற பொருட்களை ஒன்னா கலந்து ஒரு புது சூப்பரான பொருளை உருவாக்குறது.
இதோட ஐடியா ரொம்ப சிம்பிள். எபாக்சி மாதிரி ஒரு பிசின் எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள கார்பன் ஃபைபர் மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான இழைகளே வச்சிடுவாங்க. இப்போ இது மேல ஒரு விசை வரும்போது அந்த பிசின் அந்த விசையை வாங்கி நேரா அந்த ஸ்ட்ராங்கான ஃபைபர்ஸ்க்கு மாத்தி விட்டுரும். ரிசல்ட் என்ன? தனித்தனியா இருக்கிறத விட பல மடங்கு வலுவான ஒரு புது மெட்டீரியல் நமக்கு கிடைக்குது. ஆனா இந்த ஸ்பெஷலான அமைப்பு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை உருவாக்குது. அதுக்கு பேரு அனிசோட்ரோபி. சிம்பிளா சொல்லணும்னா நாம ஒரு கேள்வி கேட்கணும். இந்த காம்போசிட்டுக்கு விசை எந்த டைரக்ஷன்ல இருந்து வருதுங்கிறது முக்கியமா?
கண்டிப்பா முக்கியம். அந்த ஃபைபர்ஸ் எந்த திசையில போகுதோ அந்த திசையில இந்த மெட்டீரியல் மலை மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆனா அதுக்கு குறுக்க ஒரு விசை கொடுத்தீங்கன்னா ரொம்ப வீக்கா இருக்கும். இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே.
சரி, இப்போ எல்லாத்தையும் பார்த்தாச்சு. வாங்க நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப போலாம். ஒரு இன்ஜினியர் இந்த எல்லா தகவலையும் வச்சுக்கிட்டு எப்படி சரியான மெட்டீரியலை தேர்ந்தெடுக்கிறாரு? இதுதான் ஒரு இன்ஜினியருக்கு இருக்கிற பெரிய சவாலே. இங்க தான் நாம ட்ரேட் ஆஃப்ஸ பத்தி பேசணும். பாருங்க, மெட்டல்ஸ் ஸ்டிஃபா இருக்கும், ஆனா வெயிட் ஜாஸ்தி. பாலிமர்ஸ் வெயிட் கம்மி, ஆனா ஸ்ட்ரென்த் கம்மி. காம்போசிட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங், ஆனா உடையிற தன்மை அதிகம். இதுல இருந்து என்ன தெரியுது? உலகத்துல பெஸ்ட் மெட்டீரியல்னு ஒன்னு கிடையவே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு சரியான மெட்டீரியல் மட்டும்தான் இருக்கு.
நாம இதுவரைக்கும் பார்த்தது வெறும் ஆரம்பம்தான். மெட்டீரியல் சயின்ஸ் ஃபீல்டு ராக்கெட் வேகத்துல வளர்ந்துட்டு இருக்கு. நம்பவே முடியாத அளவுக்கு புது புது மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. அப்போ இதோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும்?
ஃபியூச்சரை மாத்த போற மூணு முக்கியமான விஷயங்கள் இங்க இருக்கு. ஒன்னு ஸ்மார்ட் மெட்டீரியல்ஸ். இது தன்னோட சூழலுக்கு ஏத்த மாதிரி தன்னையே மாத்திக்கும். ரெண்டாவது நானோ காம்போசிட்ஸ், அதாவது அணு அளவுல மெட்டீரியல்ஸை டிசைன் பண்ணி நம்ம கற்பனையே பண்ண முடியாத குணங்களை கொண்டு வர்றது. மூணாவது த்ரீ டி பிரிண்டிங். இது மூலமா ரொம்ப சிக்கலான வடிவங்களை கூட ரொம்ப சுலபமா உருவாக்க முடியும்.
எவ்வளவுதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் இன்ஜினியரிங்கோட அடிப்படை தத்துவம் ஒண்ணுதான்: சரியான வேலைக்கு சரியான குணங்கள் கொண்ட பொருளை தேர்ந்தெடுக்கிறது. இந்த மேற்கோள் அதை அழகா சொல்லுது. எந்த ஒரு பொருளும் பெஸ்ட் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட அப்ளிகேஷனுக்கு தேவையான குணங்களோட சரியான காம்பினேஷனை தேர்ந்தெடுக்கிறது தான் இலக்கு.
இது நம்மள கடைசி ஒரு கேள்விக்கு கொண்டு வருது. மெட்டீரியல்ஸ் பத்தின நம்ம அறிவு வளர்ந்துகிட்டே போகும்போது சாத்தியங்களும் வளர்ந்துகிட்டே போகும். யோசிச்சு பாருங்க, நம்ம பொருள்களெல்லாம் தனக்குத்தானே ரிப்பேர் பண்ணிக்கிற ஒரு நாள் வந்தா நாம எதையெல்லாம் உருவாக்குவோம்?